கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு எழும்பி பிரகாசி. யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்தில் களிகூர மனதாயிருந்தீர்கள். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனை குறித்து பேசும்போது அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நாம் ஒரு விளக்கு இருக்கிறது, அதிலிருந்து வெளிச்சம் புறப்படுகிறது. யோவான் வெளிச்சம் என்று ஆண்டவர் சொல்லவில்லை, அவன் ஒரு விளக்கு. அவரில் இருந்து புறப்பட்ட வெளிச்சம் எது? அது தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து. நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னவர்தான் அந்த விளக்கிலிருந்து புறப்பட்ட வெளிச்சம். யோவான் ஸ்நானகன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாயிருந்தான். தேவகுமாரன் வெளிப்படும் பொருட்டாக அவன் உலகத்திலே முன்னோடியாக வந்தான். அவன் மூலமாக அநேகருக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். யோவான் எட்டு பன்னெண்டு தேவகுமாரன் சொல்லுகின்றார், நான் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன். ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. நாம் தேவன் ஒளியாயிருக்கிறார். தேவகுமாரன் சொல்லுகின்றார், நான் ஒளியாய் இருக்கிறேன். அப்படியானால் இவர் தேவன், தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனிலிருந்து வெளிப்பட்டார். அவன் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காயிருந்தான். இன்றைக்கு தேவகுமாரனை வெளிப்படுத்துகிறவர்கள் விளக்காயிருக்கிறார்கள். அவர்களிலிருந்து வெளிப்படுகிற தேவகுமாரன் வெளிச்சமாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். தங்களிலிருந்து புறப்படுகிற தேவகுமாரன் மூலமாக இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறார்கள். எழும்பி பிரகாசி என்று சொல்லியிருக்கிறாரே, நான் பிரகாசிப்பது எப்படி? நான்கு வசனங்களை நாம் தியானிப்போம். நாம் எப்படி பிரகாசிப்பது? முதலாவது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம், உலகத்தை அல்ல. இன்னைக்கு உலகத்தை பின்பற்றுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நமக்கு மட்டும் ஒரு தனி வித்தியாசத்தை ஒன்றும் காட்ட வேண்டியதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்ற வேண்டும். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நாம் அவரை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அவனுக்குள்ளே ஒரு ஒளி வந்து விடுகிறது. அது தேவகுமாரனாகிய இந்த வெளிச்சம். அதை இந்த உலகத்துக்கு காட்டுகிறவனாக மாறிவிடுகிறான். அப்படியானால் உலகத்தை அல்ல, பழக்க வழக்கங்களை அல்ல, இன்னாரென்று தெரியாத மனிதர்களை அல்ல, தேவகுமாரனை பின்பற்ற கடவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகின்றார், என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆம், அவர் உத்தமமாய் தேவகுமாரனை பின்பற்றினார். அதனால அவர் தைரியமாய் சொல்கிறார், என்னை பின்பற்றுங்கள், நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? எங்களை பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு நம்மள யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் அப்போஸ்தலர்கள் சொல்கிறார்கள், அப்படியானால் நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போம். அப்பொழுது இந்த உலகத்தின் வெளிச்சமாகிய அவரை உலகுக்கு காட்டுவோம். இரண்டாவது, வேத வசனங்களை பற்றி கொள்ள வேண்டும், பிரசங்கிப்பவரே அல்ல. நம்மோடு இருக்கிற தேவகுமாரன் நமக்கு தம்முடைய வசனங்களின் மூலமாக வெளிச்சம் காட்டுகிறார். அந்த வசனத்தை எவ்வளவு பற்றி கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் நாம் வெளிச்சம் வீசுவோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். நாம் ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறதுனால சுடர்களைப் போல உலகத்திலே பிரகாசிக்கின்றோம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே நாம் குற்றமற்றவர்களாய் காக்கப்படுகிறோம். ஏனென்றால் நாம் பிடித்திருக்கிற ஒரு வெளிச்சம் அது வேத வசனம். மூன்றாவதாக, நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பழையவைகளை உதறி தள்ளிவிட்டு ஆவிக்குரிய தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஆகையால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தூங்குகிறவர்கள் மரித்தவர்கள், தூரத்திலிருந்து பார்த்தால் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. தூங்குகிறவனுக்கும் மரித்தவனுக்கும் சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று தெரியாது. இக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திருச்சபையாக இருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், மனம் திரும்பினவர்கள், கர்த்தரை பற்றி கொண்டவர்கள், ஆவியிலே அனலாயிருப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு ஆவிக்குரிய உறக்கத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். தூங்குகிறவனுக்கும் மரித்தவனுக்கும் ஒரு வித்தியாசம். ஒருவனுக்குள்ளே ஜீவன் இருக்கிறது, இன்னொருவனுக்குள்ளே ஜீவன் இல்லை. உலகத்திலே ஆவிக்குரிய காரியங்கள் என்ன நடக்கிறது என்று தெரியாமல், ஆனால் தேவகுமாரனை உடையவர்களாகிய கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஜீவன் இருக்கிறது. ஆனால் அவர்கள் கண்களை திறந்து பார்க்க வேண்டிய திசையில் பார்க்கவில்லை. வட இந்தியாவிலே அநேக மிஷினரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், மதம் மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்று. வழக்கு நடக்காமலே ஆனால் ஜெயிலில் இருக்கிறார்கள். அப்படி பாடுபடுகிறவர்களை குறித்து என்றைக்காவது திருச்சபையில அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்களா? பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், அநேக ப்ரோக்ராம்ஸ் எல்லாவற்றையும் பற்றி நீண்ட நேரம் திருச்சபைகளிலே அறிவிப்புகள் கொடுக்கப்படுகிறது. எங்காவது பாடுபடும் மிஷினரிகளை குறித்தும் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கைகளை தாங்க வேண்டும் என்றும் சொல்லி ஜெபித்திருக்கிறார்களா? சிறைப்பட்டவர்கள், பாடுபடுகிறவர்களுக்காக ஜெபித்திருக்கிறார்களா? அப்படி என்றால் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ஆவிக்குரிய ஒரு தூக்கத்திலே திருச்சபைகள் இருக்கிறதுனால ஆண்டவர் சொல்லுகிறார், தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. மரித்தோர் என்றால் தேவகுமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவகுமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், அவரை விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அவர்கள் மரித்தவர்கள். ஆனால் ஆவிக்குரிய தூக்கத்தில் இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கும் மரித்தவர்களாகிய இயேசுவை அறியாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று தெரியாத அளவு அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் சிக்கி அவர்களைப் போலவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள், நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன், உயிரோடு இருக்கிறவன், நீ எழுந்து கிரியை செய்ய வேண்டியவன், எனவே எழும்புக என்று சொல்லி அழைக்கின்றார். ஆம், நீ தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கும் போது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். தூங்குகிறவன் கையில் விளக்கை கொடுக்க மாட்டோம், விழித்திருக்கிறவன் கையிலே வெளிச்சத்தை கொடுப்போம். அப்பொழுது அவன் அநேகருக்கு அதை காட்டுவான். எனவே ஆவிக்குரிய ஒரு உறக்கத்திலிருந்து திருச்சபை எழுந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போது சபையார் யாவரும் ஊக்கமாய் அவனுக்காக ஜெபம் பண்ணினார்கள். எந்த சபை யாருக்காக இப்பொழுது ஜெபம் பண்ணிக் கொண்டிருக்கிறது? ஆவிக்குரிய தூக்கத்திலிருந்து நாம் விடுதலையாகி கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிப்பார் என்று சொன்ன அந்த வசனத்தின்படி அவருடைய பிரகாசத்தை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். நாலாவது, பிரகாசிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நற்கிரியைகளை செய்து தேவகுமாரன் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கிடவது. நாம் இன்றைக்கு நற்காரியங்களின் பலன் எப்பொழுது பூரணப்படும்? தேவகுமாரனின் நாமத்தை மக்கள் மகிமைப்படுத்தும்படியாக அதை செய்ய வேண்டும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. ஒருவனாயிலும் தன்னுடைய பெயர் விளங்க வேண்டும் என்று செய்யாமல் நற்காரியங்களை செய்ய வேண்டும். ஒரு சமயத்துல முதலமைச்சராக இருந்த ஒருவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரியை பார்த்து சொன்னார், நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் நல்லா இருக்கு, நிறைய சர்வீஸ் செய்யறீங்க, கண்ணு தெரியாதவே வாசிக்க முடியும் என்பதை இந்த உலகத்திலே கொண்டு வந்தீர்கள், இதெல்லாம் வேணும். ஆனா அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏன் நீங்கள் சொல்லுகிறீர்கள்? அதை எடுத்துவிட்டு இந்த சேவைகளை மட்டும் செய்யுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அந்த மிஷினரி சொன்னார், ஐயா, இந்த ட்ரெயின் ஓடும்போது அதுல எல்லா பெட்டியும் அழகா இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கையா, அந்த முன்னால கண்ணன் கரையேறுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் மட்டும் இருக்கிற ஒரு பெட்டி இருக்கிறது பாருங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல. எனக்கு ஒவ்வொரு ட்ரெயின்லையும் அந்த முன்னால மூணு பேர் மட்டும் இருக்கிற அந்த பெட்டியை கலட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவது போல் இருக்கிறது. அந்த பெட்டி என்ன பெட்டி? அதான் இன்ஜின். நான் இயேசு என்கிற ஒரு இன்ஜினை கழட்டிட்டு நீங்க சேவைகள் செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை செய்தால் அதிலே உண்மை இருக்க முடியாது. உள்ளுக்குள்ளே தேவகுமாரன் அன்பினால் நெருக்கப்பட்டவர்களாய் ஏவப்பட்டவர்களாய் நன்மை செய்ய வேண்டும். சேவையை கொண்டு கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சேவை செய்தார்கள். யாரிடத்திலும் திணிக்கவில்லை, யாரிடத்திலும் கண்டிஷன் போடவில்லை. எனவே நாலு காரியங்களை நாம் பார்த்தோம். எழும்பி பிரகாசி என்றால் முதலாவது நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போம். அவரை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இரண்டாவது, வேத வசனங்களை பிடித்துக் கொள்வோம், அப்பொழுது சுடர்களைப் போல பிரகாசிப்போம். மூன்றாவது, ஆவிக்குரிய தூக்கத்தை விட்டு எழுந்திருந்து கிரியை செய்வோம், அப்பொழுது கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிப்பார். நாலாவது, நற்கிரியைகளை செய்வதன் மூலமாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம், அப்படியே நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நாம் உண்மையிலேயே வெளிச்சத்தை பெற்றிருந்தால் அந்த வெளிச்சம் என்ன செய்யும் தெரியுமா? முதலாவது, வெளிச்சம் நம்மை நமக்கு காட்டும். இந்த இயேசுவாகிய வெளிச்சம் நமக்குள்ளே வரும்போது நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மிலே சரி செய்யப்பட வேண்டிய பகுதிகள் இன்னது என்று அந்த வெளிச்சம் நமக்கு காட்டும். நாம் வெளிச்சத்தின் முதல் தன்மையே வெளியரங்கமாக்கும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. அப்படியானால் நாம் வெளிச்சத்தை பெற்றுக் கொண்டிருந்தோம் என்றால் நம்மை நாமே முதலாவது சரி செய்து கொள்வோம். சமாரியா ஸ்திரீயோடு இயேசு பேசினார். நான் செய்திருக்கிற எல்லாவற்றையும் ஒருவர் எனக்கு சொன்னார். அவர் மேசியாதானா, வந்து பாருங்கள் என்று அழைத்து வருகின்றார். அவளுக்குள்ளே இருக்கிற இருளான பகுதிகளை அவளுக்கு வெளிப்படுத்துகிறார். அதுதான் தேவகுமாரன் வெளிப்படுத்துகிற வெளிச்சம். பேதுரு என்ற ஒரு மனுஷனின் படகிலே இயேசு உட்கார்ந்து போதகம் பண்ணினார். ஆழத்திலே தள்ளி மீன்பிடி என்று சொன்னார். திரள் கூட்டமான மீன் பிடித்தவுடனே அவருடைய பாதத்திலே விழுந்து நன்றி சொல்லி இருக்க வேண்டியவன் அவருடைய பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொன்னான். அவர் அவனை பார்த்து பாவி என்று சொன்னாரா? சொல்லவில்லை. பிறகு எப்படி தான் பாவி என்று அவன் உணர்ந்து கொண்டான்? இவ்வளவு நேரம் யாரோ ஒருவர் போதகம் பண்ணி கொண்டிருந்தார். அவருக்கு கொஞ்ச நேரம் படகை விட்டுக் கொடுத்தோம். அவர் என் வாழ்க்கையிலே சம்பந்தப்பட்டவர் அல்ல. ஆனால் இப்பொழுது என் வாழ்க்கையிலே சம்பந்தப்பட்டு என் தொழிலிலே அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அந்த வார்த்தை தொழிலிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்திருக்கிறது. அவர் யார்? ஆம், உலகத்தின் வெளிச்சமாகிய அவரை நோக்கி பார்த்து அவர் என் வாழ்க்கையில் இடைப்படுகிறார் என்று உணரும் போது அவருக்கு முன்பாக நான் பாவி என்ற உணர்வை பெற்றுக் கொள்கிறான். நாம் இன்னைக்கு அநேக சமயங்களில் தேவாலயத்துக்குள்ளே நாம் வருகிறோம், அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே வருவதில்லை. ரெண்டு பேர் ஜெபம் பண்ணும்படிக்கு போனார்கள். ஒருவன் தேவாலயத்துக்குள்ளே போய் ஜெபம் பண்ணினான், ஒருவன் தேவாலயத்துக்கு வெளியிலே நின்று ஜெபம் பண்ணினான். உள்ளே சென்றவன் அவன் தேவனுடைய பிரசன்னத்தை உணரவில்லை. ஆனால் வெளியிலே நின்றவன் வானத்தை நோக்கி பார்த்தால் அங்கே கடவுள் இருக்கிறார், தேவாலயத்தை நோக்கி பார்த்தால் அங்கேயும் கடவுள் இருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு முன்பாக நான் என்னை குறித்து சொல்ல வேண்டியது ஒன்றுமே இல்லை. அவருக்கு முன்பாக நான் பாவி என்ற உணர்வை பெற்றான். அவன்தான் தேவ பிரசன்னத்துக்குள்ளே வந்தவன். எனவே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். ஒரே வழிதான் ஜெபம். அவன் நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி சென்றான். ஆம், அவருடைய வெளிச்சத்திலே நம்மை யாரென்று உணரும் போது நாம் பாவி என்ற உணர்வை பெறுகிறோம். பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையின் நீதி உள்ளவராக இருக்கிறார். எந்த பாவத்தையும் நியாயப்படுத்தும் அருகதையோ தகுதியோ நமக்கு இல்லை. எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார் என்ற உணர்வோடு அவருடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டார்கள். அப்படியானால் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால் முதலாவது அந்த வெளிச்சத்தை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். நம்மை அந்த வெளிச்சத்திலே பரிசோதித்து பார்த்து சரியாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதித்து நடத்துகிற வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை உடையவர்களுக்கு அந்த வெளிச்சம் அவர்கள் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று காட்டும். யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக சென்றார். அவர்கள் இரவிலே அந்த வெளிச்சத்தை பின் சென்றார்கள். யோவான் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஒருவன் பகலிலே நடந்தால் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடற மாட்டான். நான் நான் அடுத்து செய்ய வேண்டியது இன்னதென்று போதித்து நடத்துகிற வெளிச்சம். மூன்றாவது, வெளிச்சம் சந்தோஷத்தை தருகிறது. பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனம், வெளிச்சம் இன்பமும் சூரியனை காண்பது கண்களுக்கு பிரியமுமாமே. நாம் ஒரு மாலை பொழுதிலே எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது, கரண்ட் இல்லை, இருட்டி விட்டது, ஏழு மணி ஆகிவிட்டது. திடீரென்று மின் சப்ளை கொடுக்கப்படுகிறது, எல்லா வீடுகளிலும் விளக்கு எரிகிறது. உடனே பிள்ளைகள் எல்லாம் ஓ என்று சத்தம் போடுவார்கள், சந்தோஷ சத்தம். இல்லை, இவ்வளவு நேரம் இருள் இருந்தது, இப்போது வெளிச்சம் வந்துவிட்டது. அவர்களை அறியாமலேயே அவர்கள் சந்தோஷத்திலே சத்தம் போடுகிறார்கள். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் ஒருவனுக்குள்ளே, ஒரு குடும்பத்துக்குள்ளே, ஒரு பட்டணத்துக்குள்ளே வரும்போது அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அது தேவகுமாரன் தருகிற சந்தோஷம். அதை ஒருவரும் அவர்களிடத்திலிருந்து பறித்து போட முடியாது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு, அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அவர்கள் ஒருமனப்பட்டு பிலிப்புவால் சொல்லப்படுகிறவர்களை கூர்ந்து கவனித்தார்கள். அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆம், பிலிப்பு என்பவன் பிரசங்கிக்க சென்றான், பிரசங்கித்தான். அவர்கள் ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. தேவகுமாரன் வெளிச்சம் அவருடைய வசனங்களில் இருக்கிறது. அந்த வசனங்கள் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்ததினாலே என்ன பயன்? முதலாவது ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. நாம் இந்த சந்தோஷத்தை நாம் அநேகருக்கு கொடுக்கிறோம். நாம் எழும்ப வேண்டும். ஆவிக்குரிய தூக்கத்திலிருந்து எழும்பி பிரகாசிக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.